அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. நம்ம மதுரை கோரிப்பாளையம் பாலத்தை நோக்கி தான் நம்ம இப்போ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாலம் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக விரைவில் வந்து இந்த பாலம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரடியாக வந்து இந்த பாலத்தை வந்து ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வந்து ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. பாலத்துக்கு பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அதாவது 80% வேலைகள் முடிஞ்சிருக்கு. அது எங்கேருந்துன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமுக்கம் கிரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து அண்ணா சிலை வர வர மேம்பாலம் மட்டுமே வந்து வேலைகள் வந்து ஒரு 80% வந்து முடிஞ்சிருக்கு. செல்லூர்லேருந்து வர்ற பாலம் வேலைகள் அப்படியே வந்து போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம்னு தெரியலை. பட் இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த கோரிப்பாளையம் மேம்பால பணிகள் வந்து முடிஞ்சு ஓப்பன் பண்ண போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ பாலம் இறங்குற இடத்துலையும் ஏறுற இடத்துலையும் எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிருச்சு. தார் ரோடு போடும் வேலைகள் வந்து இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. பெயிண்ட் ஃபுல்லாமே வந்து அடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம அவ்வளோ எடுத்திருக்கோம், என்னென்ன வேலை பார்த்துட்ருக்காங்க, எப்படி பார்த்துட்ருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வரும். இந்த சப்வே வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்தேன். தமுக்கம் அருகில் வந்து இந்த சப்வே வந்து போட்டிருக்காங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து கோரிப்பாளையம் மேம்பால பணி வந்து முடிஞ்சு மக்கள் பயன்பாட்டிற்கு வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது இந்த மாதம் 20ஆம் தேதி வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து டைவர்ஷனில் தான் இருக்குது. இன்னும் அந்த நம்ம பழைய அமெரிக்கன் காலேஜ் பில்டிங் ஒட்டி வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம் 20ஆம் தேதி ஓப்பன் ஆகுதா என்னன்றதை. 20ஆம் தேதி ஓப்பன் பண்ணாலும் மக்கள் பயன்பாட்டிற்கு வருமானது சந்தேகம்தான். நம்ம வந்து காத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வெள்ளையெல்லாம் அடிச்சிட்டாங்களே, வெள்ளையெல்லாம் அடிச்சிட்டாங்க பாலத்துக்கு.
சீக்கிரம் ஓப்பன் பண்ண போகிறாங்க.
பிப்ரவரி 20 ஓப்பன்.
அரைகுறைமா அடிச்சிட்டாங்க.
ரோட்டோட வைப்ரேஷன் வந்து பைக் டயர் என்னப்பா
டயரை மாத்திருவோம்ப்பா. கப்புன்னு அடிக்கும். எங்க அண்ணன் ஒரு ட்ரோன் வாங்கினாரு, என்ன செஞ்சாருன்னு தெரியல. அப்படியே வாக்கிங் போறேன்.
யாரு?
ஆ ட்ரோன் மழை வரட்டி இருக்கு.
ஆமாண்டா,
ஆகா, ரோட்டையே மாற்றி விட்டாங்களா?
வண்டியெல்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க?
காலி பண்ணிட்டாங்க.